அந்த பாதி குத்துயிரும் கொலையுருமா இருந்த ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து அவரை அங்கே கூட்டிகிட்டு வந்தபோது ஒரு கோமா ஸ்டேஜில் இருந்தார். இருக்கவே இல்லை, அப்படியே பொத்து பொத்துன்னு சாயிறாரு. சுயநினைவு இல்லை, எல்லாமே கால் பணத்தை வச்சு பொழைக்கிறவனுங்க டாக்டர்ஸ்ன்னு காட்டினார். அவரே தோத்தார். அதுக்கப்புறம் தான் அவர் உடம்பு சரியில்லாம படுத்தார். அதுக்கப்புறம் மக்கள் அவர் பிறந்த நாளுக்கு உட்காந்து உட்காந்துருந்தார். அப்பவே எங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச எஸ் ஒரு மருத்துவ ரீதியாக
விஜயகாந்த் அவர்களது இன்னும் மர்மம் முடிச்சாவே இருக்குது. நீங்க ஒரு திரை சொன்னீங்க, இந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு. இன்னும் வந்து அதை யாராலையும் எக்ஸ்பிளனேஷனே பண்ண முடியும்.
என்ன மர்மம் இருக்குது?
அவர் எப்படி இறந்தாரு, நரம்புகள்ல வந்த பிரச்சனை அப்படின்ட்டு.
ஏங்க அவர் 10 வருஷம் படுத்திருந்தாரு.
ஆமா சார்,
என்னத்துக்கு படுத்திருந்தான்னு யாருக்கு தெரியும்? என்னைக்காவது இன்னைக்கு வந்து விஜயகாந்த் விஜயகாந்த் உயர விடுறீங்கன்னா இந்த 10 வருஷத்துல என்னைக்கா ஒரு நாள் விஜயகாந்த் உடல்நிலையில் நீங்க யாராவது போய் பார்த்து பேசியிருக்கீங்களா?
யாரும் அனுமதி கொடுக்கல.
அது வேற, அந்த கதையெல்லாம் வேணாம். இவ்வளோ வந்து எல்லாத்தையும் விசாரிச்சு கேட்குறீங்களா, அணு அணுவா விசாரிக்கிறீங்களே. 10 வருஷம் அந்த ஆள் படுத்த படுக்கையில் கிடந்தார். யாராவது ஒரு வார்த்தை பேசுனீங்களா? இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தா பூலோகமே இருண்டு போன மாதிரி நீங்கள்லாம் துடிச்சிக்கிட்டு ஓடியாந்தீங்க. அது வரல நீங்க எங்க போயிருந்தீங்க? ஒரு சின்ன அறிக்கை, சின்ன ஒரு செய்தி விஜயகாந்தோட உடல்நிலை என்னைக்காவது போட்டிருக்கீங்களா அந்த 10 வருஷத்துல?
அவங்க இன்னும் கொஞ்ச நாள் சரியாயிடுவார் கேப்டன் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
அதையாவது போட்டீங்களா? அதையாவது போட்டீங்களா?
கண்டிப்பாக சரியாயிடுவார், சரியாயிடுவார்.
அவரை மருத்துவமனையில் இருந்தபோது நீங்களாம் சீந்த கூட இல்லையே.
இல்ல சார், வெளிநாட்டுக்கு போகும்போது கூட
வெளிநாட்டுக்கு போனார் நீங்க, அதுக்கு அப்புறம் என்னாச்சு என்ன சொன்னீங்களா?
உன் கேப்டன் அவங்க அம்மா சொல்லிட்டே இருந்தாங்க, மீண்டு வருவார்.
இன்னைக்கு இப்போ வந்து இவ்வளவுலாம் பேசாதீங்க. அன்னைக்கு பேசுனீங்களான்னு தான் கேட்கறேன்.
இல்ல
இப்போ வந்து கேட்காதீங்க, இப்போ வந்து சொல்லாதீங்க. அதெல்லாம் வந்து அன்னைக்கு வந்து உட்காந்துருக்கலாம்ல, அன்னைக்கு வந்து போட்டிருக்கலாம்ல. அவர் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தாக்கா உலகத்துல இல்லாத பெரிய விளம்பரம் ஏனோ ஏ அப்பா அவரை நம்பித்தான் சினிமா உலகமே இருந்தது மாதிரி, அவர் தான் சாப்பாடு போட்டவருங்கிற மாதிரி, அவர் தான் பூலோகத்தையை காப்பாற்றணுங்கிற மாதிரி நீங்க இறந்ததுக்கு அப்புறம் கொடுத்த இது வந்து விளம்பரம் எனக்கு புரியவே இல்லை, இந்த ஊர்ல புரியல. அவர் உடல்நிலை சரியில்லாத 10 வருஷம் ஒரு நாள் 2 நாள் இருந்தால் தெரியாதுங்க அப்படின்னு சொல்றதுக்கு அர்த்தம் இருக்குது. 10 வருஷம் படுக்கையில் படுத்து கிடந்தார். ஒரு செய்தி உண்டா சாகிறதுக்கு முன்னாடி? அவரை கொண்டு அந்த அம்மா பொதுக்குழுவில் வந்து உட்கார வச்சு அந்த பாதி குத்துயிரும் கொலையுருமா இருந்த ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சதுக்கு அப்புறம் தானே உங்க செய்தியே வர ஆரம்பிச்சது. அது வரல விஜயகாந்தை பற்றி ஒரு வார்த்தை உண்டா?
இன்னைக்கே இப்படி துடிக்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. விஜயகாந்த் விஜயகாந்த்னு.
இல்ல இப்ப வரைக்கும் யாருக்குமே அவங்களுக்கு நல்லா தானேப்பா இருந்தாரு போயிட்டாரப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சாதாரண மனுஷனுக்கு அந்த அளவுக்கு
ஐயா, நல்லா நல்லா எப்படி இருந்தார்? 10 வருஷம் படுத்திருந்திருக்காருங்க, எப்படி நல்லா இருந்திருக்க முடியும்?
நிறைய பேருக்கு அந்த மெடிக்கலோட இது தெரியாம இருக்கும்
10 வருஷம் அவரை காப்பாத்திருக்காங்க டாக்டர்ஸ், அவ்வளோதான் அவ்வளோதான்.
அப்படிங்களா? நரம்பு பிரச்சனையை அவரால்
இது என்ன பிரச்சனை தெரியுமா? ரிச்சர்ட்சன் டிசீஸ்ன்னு சொல்றாங்க. அதெல்லாம் நான் படித்த போது இல்லை, அதெல்லாம் புது டிசீஸுங்கிறாங்க. பார்த்த ஒரு டாக்டர் சொல்றாரு, என்ன வியாதியில் படுத்தது யாருக்கு தெரியும்? எனக்கு விஜயகாந்தை பற்றி எந்த தகவலும் தெரியாது. நான் அவரை ஃபாலோ பண்ணதும் கிடையாது. அவர் படங்களை ஒரு 4 படம் என்னமோ தான் பார்த்துருக்கிறேன். அதுக்கு மேலே அவரை பற்றி ஒன்றுமே தெரியாது.
சாதாரண ஒரு மனுஷனால உட்கார கூட முடியலன்னா அது என்ன மாதிரியான ஒரு
அவரை அங்கே கூட்டிகிட்டு வந்தபோது அவர் கோமா ஸ்டேஜில் இருந்தார். ஏறத்தாழ இறக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் கூப்பிட்டு வந்து உட்கார வச்ச மறுநாள் இறந்து போயிட்டாரு. நான் அதே தான் சொன்னேன். அவர் 3 நாளைக்கு முன்னாடியே ஒரு கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு இருப்பார் போட்டுருக்கு. அவர் பார்த்தா அவருக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால தான் கண்ணாடி போட்டாங்க, முகமுடி போட்டு திறந்த வாய் திறந்துருக்கு, அதை தெரியாமல் இருக்கிறதுக்கு முகமுடி போட்டாங்க. கண்ணு மூடி இருக்குது, அது தெரியாமல் இருக்கிறதுக்காக கண்ணாடி போட்டாங்க. அவர் இருக்கவே இல்லை, அப்படியே பொத்து பொத்துன்னு சாயிறாரு.
ஆமா
சுயநினைவு இல்லை, எல்லாமே கால் லொட லொடன்னு ஆடுது, நரம்புகள் தன்னிச்சையாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஒரு டாக்டருங்கிற முறையில் எங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, அவர் கடைசி ஸ்டேஜில் இருக்கிறார், எந்த நிமிஷமும் மரணம் நிகழலாங்கிற சூழ்நிலையில தான் அவர் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணிருக்காங்க, வீட்டுக்கு கூட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அம்மா அதை அவரை கூட்டிகிட்டு வந்து பொதுக்குழுவில் வச்சு பட்டாபிஷேகம்லாம் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்குது. இப்போ கூப்பிட்டு போனால் 2 நாள் இறந்து போயிட்டாரு. அது அவங்கள தான் போய் கேட்கணும், என்ன ஸ்டேஜில் கூப்பிட்டு வந்து என்னங்கிறது. நான் அதை பார்த்துருந்த டாக்டர் தான் விளக்கம் சொல்லலாம். நான் பார்க்கணும், எனக்கு ஒன்றும் தெரியாது. அந்த டிவியில் பார்த்ததை வச்சு நான் சொல்கிறேன், இவ்வளோ இப்படி இருக்கலாம். ஒரு டாக்டருங்கிற போது எங்களுக்கு தெரியும்.
அவர் முகங்கள் கூட அப்படியே வேற மாதிரி ரொம்ப மாறி அந்த
அதெல்லாம் நீங்கள் தான் கிட்ட இருந்து பார்த்தீங்க, எங்களுக்கு என்ன தெரியும்? நாங்கள் டிவியில் பார்த்தது தான், எங்களுக்கு என்ன தெரியும்?
இன்னொருத்தர் வந்து சொல்லும் போது அவருக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் நடந்தது, அதுல நடந்த சின்ன தவறால் அப்படியா ஆயிடுச்சு.
அவன் அந்த டாக்டர் மேலே கேஸ் போட வேண்டியது தானே. அவரே படம் எடுத்திருக்காரு, டாக்டருங்க வந்து பணத்தை வச்சு காசு வாங்குறவனுங்கன்னு அவர் எடுத்திருக்காரு. அந்த டாக்டர் அவரை பார்த்த டாக்டருக்கு மேலே வழக்கு போட வேண்டியது தானே. அவர் சொல்கிறாருல்ல தவறான சிகிச்சைன்னு, அந்த டாக்டர் மேலே வழக்கு போட வேண்டியது தானே.
நிரம்பியல்
சொன்னவர் உடனே வழக்கு போட சொல்லுங்க, அந்த கட்சி உடனே வழக்கு போட சொல்லுங்க, இந்த டாக்டரால தான் இறந்தாரு அப்படின்னு வழக்கு போட சொல்லுங்க.
அந்த கட்சியை சேர்ந்த ஒரு பொதுவாக நான் நரம்பியல் பிரச்சனை வந்ததுன்னா கால் நடக்க முடியாது.
10 வருஷம் அவரை வந்து காப்பாத்துனது டாக்டர்ஸ்.
அது உண்மை சார்.
அவங்க மேலே பழியை திருப்பி திருப்பி அந்த கட்சிக்காரர்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அது உண்மை, நீங்க சொன்னது
அப்புறம் என்ன பண்ணுறது? பணத்தை வச்சு பொழைக்கிறவனுங்க டாக்டர்ஸ்ன்னு காட்டினார். அந்த டாக்டர்ஸ் தான் அந்த அவரை உயிரோட வச்சிருந்தார்.
அது உண்மை தான் சார்.
இன்னைக்கு அந்த அவர் ஏறத்தாழ பணமாக இருந்தபோது அவங்க கொண்டு வச்சு தான் அந்த அம்மா வந்து பதவி ஏற்றுக்குச்சு. ரமணா படத்தில் நடந்தது அந்த அம்மா பண்ணுச்சுன்னு சொல்லாமா? அதுக்கு என்ன ஆதாரம்? அது நான் பார்த்ததை வச்சு சொல்கிறேன், அது இப்படி இருக்கலாம்னு நினைக்கிறேன். இவர் சொன்ன சீன் இவருக்கே வந்துருக்குது. டாக்டர்களை பற்றி ஒரு சொன்ன சீனு அவங்க கட்சியிலேயே அவங்க செஞ்சாங்கன்னு அவங்க கட்சி மேலே கூட டாக்டர்ஸ் நாங்கள் சொல்லலாம்.
ஆனா விஜயகாந்த் இறந்த உடனே மக்கள் கூட்ட கூட்டமா அலாலையா வந்து பார்த்து அழுதுட்டு கண்ணீர் இருந்தாங்க.
ஆமா, கோடிக்கணக்கில் வந்தாங்க. பார்த்தேன் நான். சென்னை ஸ்தம்பிச்சு நின்று போச்சு இல்லை, யாரும் ரோட்ல நடக்க முடியல, இங்கெல்லாம் கூட்டம் அப்படியே வடிஞ்சு நின்றுச்சு இல்லை விஜயகாந்த் பார்க்கறதுக்கு.
அதை பத்தி நீங்க நினைக்கிறீங்க? அவர் மேல ஒரு அன்பு இருக்கு இல்ல சார்? ஆனா வரல
இருக்கு இல்லைன்னு யார் சொன்னா? யார் சொன்ன? நீங்க தான் சொல்றீங்களே, தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போச்சுன்றீங்களே. ஒருத்தர் நிக்கல, நீங்க கூட டிவியெல்லாம் எடுக்க வரலன்னு சொன்னாங்க, வெளியே வர முடியாம தடுமாறிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல, அன்னைக்கு ஒரு சின்ன ஒரு உள்ள போனவங்களால வெளியே வர முடியாம சின்ன தள்ளுமுள்ளு நடந்தது சார்.
தள்ளுமுள்ளு கூட இல்லைனாக்கா நீங்க சொன்ன அளவுக்கு நீங்க ஏற்றி விட்ட ஏத்துக்கு ஒரு தள்ளுமுள்ளு கூட இல்லைன்னா என்ன சார்? அந்த இடத்துல ஒரு பாலம் இருக்குது, அதுக்குள்ள கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
ஆமா
அங்கே எல்லாம் இடிச்சுக்கிட்டு தான் உள்ள போகணும். அது தள்ளுமுள்ளு நீங்க செய்தி போடுறீங்க, போட்டுக்கு. உங்க ஆசையை திருப்திக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? யார் வேணாம் என்ன வேணாலும் போடுங்க. தமிழ்நாடே ஸ்தம்பிச்சது, சூரியன் அன்று உதிக்கவே இல்லை, வரவே இல்லை, சந்திரன் வந்து காணாம போயிடுச்சு, விமானங்கள் போக்குவரத்து நின்றது, ரயில் ஓடவில்லை, மக்களுக்கு கண்ணீர் அப்படின்னு போடுங்க. யார் வேணாலும்
சார், செலிபிரிட்டிஸ்க்கு வந்து ரொம்ப சீக்கிரமாவே இது மாதிரி எல்லாம் வர்றது உண்டு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இந்த மேக்கப்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்றாங்க. அவங்க லைஃப் ஸ்டைல் வந்து தனியா அவங்க மெயின்டைன் பண்றதால அவங்களை சீக்கிரமா அந்த எதிர்ப்பு சக்தி இந்த உடல்ல இருந்து போயிருதுன்றாங்க. உண்மைதானே சார்?
தெரியாது. தொழில் முறையில் அவங்களுக்கு பல சங்கடங்கள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
அதிகமான டிப்ரெஷன் கூட அதுக்கான.
இருக்கலாம். படம் அவர் வந்து தேர்தலில் தோல்வி அடைஞ்சார், மக்கள் நல கூட்டணி படுதோல்வி அடைஞ்சது, அவரே தோத்தாரு.
ஆமா
அதுக்கப்புறம் தான் அவர் உடம்பு சரியில்லாம படுத்தாரு.
ஆமா சார்.
அதுக்கப்புறம் மக்களால் நிராகரிக்கப்பட்டு விட்டுட்டோம், பெருசா எதிர்பார்க்கப்பட்டது. மக்கள் நல கூட்டணிக்கு நீங்க கொடுத்த விளம்பரம் சாதாரணம் இல்லை. அழிந்தது திமுக, அழிந்தது அதிமுக, வந்து விட்டார் விஜயகாந்த், எழுந்து விட்டார் விஜயகாந்த். இப்ப எப்படி ஏற்றி விட்றீங்களோ அது மாதிரி தான் ஏற்றி விட்டீங்க. அவரே தோத்தாரு, ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல. அதனுடைய விளைவுல தான் அவர் டிப்ரெஸ் ஆனாருன்னு ஒரு தகவல் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அவர் மருத்துவமனைக்கு போனார். அப்படியே படுத்தவர் படுத்தவர். அதுக்கப்புறம் சிங்கப்பூர் போனதுக்கப்புறம் அவர் என்ன ஆனாருன்னு கூட நமக்கு தெரியாது.
சார் இங்க போகும்போது தான் கருணாநிதி இறந்ததுக்கு அழுதுகிட்டே வந்தாரு ஆக்சுவலா.
அதோடு தான் அவருடைய கடைசி இது.
ஆமா, அதுக்கப்புறமா ஒரு
அதான். அதுக்கப்புறம் அவரை பற்றி நமக்கு எந்த தகவலும் தெரியாது.
தகவலும் இல்லை.
நீங்களும் போல யாரும் கேட்கல. இன்னைக்கு வந்து நெஞ்ச நெஞ்ச அடிச்சுக்கிட்டு அழுகுறீங்களா? அன்னைக்கு அழுவலையே ஒருத்தர்.
இல்லை சார், அவர் கூட இருந்த ராதாரவி, வாகை சந்திரசேகரம் நாங்க அடிக்கடி கேட்டாலும் அவங்க வந்து அனுமதி மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க எல்லாம்.
அதுக்கு என்ன பண்றது? அதை நீங்க தான் சொல்லணும். ஏன் அவர் மறுத்தாங்க நீங்க தான் சொல்லணும். அதை கூட நீங்க போடலையே, இன்னைக்கு போடுறீங்க.
இல்ல சார், போட்டாங்க சார்.
இன்னைக்கு தானே போடுறீங்க, இறந்தப்புறம் தானே அந்த செய்தி போடுறீங்க. அவர் உடம்பு சரியில்லாம 10 வருஷம் படுத்திருந்தாரு. எத்தனை ஊடகங்கள் வந்து அந்த செய்தியை போட்டுக்கிட்டே இருந்தீங்க விஜயகாந்த் உடல்நிலை பற்றி.
அவருடைய பிறந்த நாளுக்கு மட்டும் அவரை கூப்பிட்டு வந்து பாருங்க, கேப்டன் நல்லா தான் இருக்காரு, இன்னும் கொஞ்ச நாள் திரும்பி வந்துட்டு வர அந்த அம்மா சொல்லி திரும்ப திரும்ப அதையே சொல்லி சொல்லி மக்கள்கிட்ட அந்த இதுவை கொண்டு போயிட்டாங்க. அவங்க அது பிரச்சாரம் மாதிரி கொண்டு போயிட்டாங்க.
அதான் அவ்வளோதான். அப்பவே அவர் வந்து சரியா இல்லாம தான் உட்காந்துருந்தாரு. அவர் பிறந்த நாளுக்கு உட்காந்து உட்காந்துருந்தாரு. அப்பவே எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு எஸ் ஒரு மருத்துவ ரீதியாக பார்க்கும்போது அவர் டே சார் நம்ம படுக்கிறது எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது. அது நாங்கள் எப்படி சொல்ல முடியும்? சொன்னாக்க பணத்தை வச்சு பொழைக்கிறோன்னு வைங்க, என்னத்துக்கு?
அப்படி இல்லை. இல்லை, பொதுவாகவே அதுக்கு இந்த கேள்விகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணவங்களுக்கும் வந்து போய் சேரணுன்றதுக்காக தான் அதை கேட்டோம்.
இல்லை, இப்போ என்னத்துக்கு அவரை பற்றி நாங்கள் பேசி, ஏற்கனவே அவர் எங்களை பற்றி கேவலமாக பேசியிருக்கிறாரு, டாக்டர்ஸ் எல்லாம் அயோக்கியனுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அவரை பற்றி நான் ஏதாவது சொல்லி அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கூடாது, வேண்டாம்.
சரி, உங்களுடைய அனுபவத்துல எந்த செலிபிரிட்டிஸ் சார் நீங்க எதிர்பாராத விதமா நீங்க இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? உடல்நிலை ரொம்ப மோசமா இந்த மாதிரி கேன்சர் விஷயத்துல?
கேன்சர் எவ்வளோ பேத்துக்கு வருதுங்க? செலிபிரிட்டிஸ் என்ன எத்தனையோ பேத்துக்கு வருது. கேன்சர் வந்தால் கஷ்டம்தான், அது என்ன செலிபிரிட்டிஸு?
இல்ல, நம்ம வெளியில பார்க்கும்போது நல்லா ஆக்டிவா வழக்கம் போல இருந்துகிட்டு திடீர்னு அது.
அது மாதிரி நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஒரு டாக்டர் வந்து ஒருத்தரை பற்றி நோயை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது.
Okay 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 sir.
அது ethics, medical ethics. என்னுடைய நோயாளியை பற்றி நான் யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, அவர்கிட்ட தான் நான் பேசணும். அதை வந்து நான் பப்ளிக்கு சொல்லக்கூடாது. செலிபிரிட்டிஸாக இருந்தால் கூட நாங்கள் வந்து அதுக்காக அவங்க கட்சிக்காரரை விட்டு தான் சொல்லுவோம் நாங்கள்.
Okay okay okay.
இப்போ வந்து அண்ணா உடம்பு சரியில்லாமல் படுத்த போது அன்னைக்கு நலத்துறை அமைச்சராக இருந்தவர் தான் எல்லாமே வந்து மக்களுக்கு செய்திகள்லாம் சொல்லிட்டு இருந்தார். டாக்டர்ஸ் யாரும் சொல்லலை.